தாழ்த்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் அருந்ததியர்களுக்கு 3% உள் ஒதுக்கீடு வழங்கியது செல்லும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெற எடுத்த சட்ட நடவடிக்கைகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை அந்த சமுதாயத்தை சேர்ந்த பல்வேறு அமைப்பினர் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். சென்னையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் ஆதித்தமிழர் பேரவை நிறுவன தலைவர் அதியமான், ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் கு. ஜக்கையன், நாகை திருவள்ளுவன் உள்ளிட்டோர் இடம்பெற்றனர். அப்போது கிரிமிலேயர் சரத்துக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களின் வளர்ச்சிக்கு எதிராக உள்ளதால் அதனை அமல்படுத்தக்கூடாது என அவர்கள் முதலமைச்சரை வலியுறுத்தினர். மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் உள் ஒதுக்கீட்டை உறுதி செய்ய மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்காக முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தவும் அவர்கள் விருப்பம் தெரிவித்தனர்.
உண்மையாகவே இந்த தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. உள்ஒதுக்கீட்டை வென்றெடுத்த பாதுகாத்த பெருமை தமிழக முதல்வருக்கு உண்டு. அந்த அடிப்படையில் அவருக்கு ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக நன்றி தெரிவித்துவிட்டு விரைவில் தமிழக முதல்வருக்கு ஒரு பாராட்டு விழாவை சென்னையில் நடத்துவதாக அவரிடம் நாங்கள் தேதி கேட்டிருக்கிறோம். விரைவில் கொடுப்பதாக பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார்கள்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்றவாறு மீண்டும் இதை ரிவைஸ் மாற்றி இன்னும் கூடுதலாக இந்த 3 விழுக்காட்டை 6 விழுக்காடாக மாற்றி தர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதை இந்த அரசு செய்யும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இதனிடையே பட்டியலின மக்களின் உள் ஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதற்கு அதிமுக அரசு எடுத்த சட்ட முன்னெடுப்புகள் முக்கியமான காரணம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.